அணில் எவ்வளவு அழகான விலங்கு! பார்க்கவே அதன் தோற்றம் எல்லோருக்கும் பிடிக்கும். உலகில் 40 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அணில்கள் இருந்ததாக ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல நாடுகளிலேயும் அணில்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட உலகில் 275 வகைக்கு மேல் அணில் வகைகள் இருக்கின்றன. இந்தியாவில் இருக்கும் அணில்களுக்கு முதுகில் 3 கோடுகள் இருக்கும். வட இந்திய பகுதிகள் சில இடங்களில் 5 கோடுகளுடைய அணில்கள் இருக்கின்றனவா. அணில்களுக்கு முன் பற்கள் 4 இருக்கும். இந்த பற்கள் கூர்மையாகவும் தொடர்ந்து வளரக்கூடிய தன்மையிலேயும் இருக்கும். கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 6 அங்குலம் வரை இந்த பற்கள் வளருமா. அணில்கள் தொடர்ந்து கொட்டைகள், மரப்பட்டைகள் முதலானவற்றை தொடர்ந்து கொறித்து கொண்டே இருக்கிறதால பற்கள் தேஞ்சிக்கிட்டே இருக்குமா. அணில்கள் வாரத்திற்கு 680 கிராம் உணவை உண்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு ஆண் அணில் பெண் அணிலை 1.5 கிலோமீட்டர் தூர இடைவெளியில் இருந்தால் கூட கண்டுபிடித்து விடுமா. அணில்களின் இனப்பெருக்க காலம் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை என சொல்லப்படுகிறது. இதன் கர்ப்ப காலம் 44 நாட்கள். ஓர் அணில் 2 முதல் 4 குட்டிகள் வரை பெற்றெடுக்குமா. உலகில் பறக்கும் சில வகையான அணில்களும் இருக்கின்றன. பொதுவாக வேகமாக தாவக்கூடிய அணில்கள் 16 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுமா. சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டு உவமைப்படுத்தப்பட்ட அணில் இனம் சிலர் ஆசையோடு வளர்க்கக்கூடிய ஒரு செல்லப்பிராணியாகவும் இந்தியாவில் உள்ளது.